ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 7 இறைவசனம் 15 மற்றும் 16. வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஜெபம். அன்பு இயேசுவே, உம்மிருந்து வருகின்ற வார்த்தை எங்களுக்கு வாழ்வாகும். நாங்கள் அவ்வார்த்தையை கேட்கின்றோம், விசுவசிக்கின்றோம். அப்பா, பல நேரங்களில் நாங்கள் நோன்பு இருக்கின்றோம். ஆனால் எங்கள் தீய எண்ணங்களை, தீய செயல்களை விட்டு விலகி தூய்மையான உள்ளத்தோடு அல்ல, நேர்மையற்ற எங்கள் உள்ளமே எங்களை தீட்டுப்படுத்தும் என்பதை நாங்கள் உணர்ந்து தீய வழிகளை விட்டு வாழ எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.